வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி, குறள்- 1302. உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது, மிக்கற்றால் நீள விடல். உப்பு அமைந்தற்றால் புலவி அது சிறிது, மிக்கற்றால் நீள விடல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். உப்பு உணவில் அளவோடு அமைந்து இருப்பதை போன்றது ஊடல். ஊடலை அளவு கடந்து நீட்டித்தல் அந்த உப்பு சிறிதளவு மிகுதியாக இருப்பதை போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நாம் இந்த உலகியல் வாழ்க்கையில் வாழும்போதே அன்பினால் இறைவனை பற்றி கொண்டோமானால் பிணக்கில்லாமல், அதாவது உடலும் உயிரும் பிரியாமல் சாகா நிலையை பெறலாம். அவ்வாறின்றி இறைவனை நாடாமல் உலகியல் வாழ்வில் முழுதும் மூழ்கிவிட்டோமானால் மீண்டும் மீண்டும் பிறத்தலாகிய இந்த பிறவியை நீட்டிய குற்றத்துக்கு ஆளாவோம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நாம் இந்த உலகியல் வாழ்க்கையில் வாழும்போதே அன்பினால் இறைவனை பற்றி கொண்டோமானால் பிணக்கில்லாமல் சாகா நிலையை பெறலாம். அவ்வாறின்றி இறைவனை நாடாமல் உலகியல் வாழ்வில் முழுதும் மூழ்கிவிட்டோமானால் மீண்டும் மீண்டும் பிறத்தலாகிய இந்த பிறவியை நீட்டிய குற்றத்துக்கு ஆளாவோம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.